அன்பானவர்களே, உலக மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் என் மேலே கோபம் வரும், கண்டிப்பாக வரும், வரட்டும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறேன்றதை விட கேட்குறேன். இந்த காப்பி ரைட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் அவாய்ட் that. ஆமாம், ஏங்க திருவள்ளுவர் 1330 திருக்குறள் எழுதியிருக்கிறாரு, காப்பி ரைட்டு கேட்டாராங்க. சாக்ரடீஸ் சிஷ்யர்கள் அரிஸ்டாட்டில், ப்ளூட்டோ, ஏகப்பட்ட பேர் விட்ருங்க, ஏகப்பட்ட பேர். அவங்கெல்லாம் காப்பிரைட்டை எதிர்பார்த்தவங்களாம் எழுதலைங்க. ஆனால் அதை எழுதி திருடி புஸ்தகமாக்கி அந்த மாதிரி புஸ்தகங்க விற்பனையே ஆவறதில்ல. ஒன்று கைலாங்கடையில் கிடக்கும், இல்லை பணக்கார பயலோ படிக்க தெரியாத பயலோ மொழி கூட தெரியாத அப்படிப்பட்ட புஸ்தகங்களை வாங்கி கொண்டு இந்த கல்யாணம், கச்சேரி, பிறந்த நாள், மயிறு நாள், அந்த மாதிரி நாளுக்கு கொண்டு போய் பரிசு பிடி கொடுத்து அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியது. பரிசு கொடுத்தாராம், எதை காசை பணத்தை கொடுத்தாராம், அது அவன் ஒரு வேளை சோத்தை சாப்பிட்ருப்பான். புஸ்தகத்தை கொண்டு போய் கொடுக்குறான், அவன் தூக்கிட்டு போய் காயலாங்கடையில் போடுவான். ஏன்னா அவனுக்கு படிக்க தெரியாது. கேட்டால் இதில் வேறு காப்பி ரைட்டான். கேவலம். கண்ணதாசன் அவர் எழுதின பாடலுக்கு காப்பி ரைட்டு வாங்கலப்பா. அதுக்கு மியூசிக் மயிர்னு ரோட்டில் பீச்சில் வாசிச்சுட்டு இருந்தானுங்க பாரு, பீச்சில் சோத்துக்கு. இன்றைக்கும் ஃபாரினில் போய் பாரு, எப்பேற்பட்ட கச்சேரிகள், நிகழ்ச்சிகள், மியூசிக், வா என்ன மாதிரி மியூசிக். என்னமோ ஒரு தட்டை வச்சுக்கின்னு தட்டிக்கின்னு அப்புறம் கொட்டாங்குச்சி, அப்புறம் வந்து கருமம், what kind of music man இங்கே நடக்குது, போய் பார். ஆஃப்ரிக்கன்ஸ் ஏதோ ஒரு இலையிலலாம் வாசிக்கிறான், ஒரு சின்ன பேன் ஃபுட்னு சொல்லிட்டு வாசிக்கிறான். என்ன இனிமை, எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் கரும. இவனுங்க மியூசிக்கும் இவனுங்களும் கலாச்சாரமும் பண்பாடும் காப்பி ரைட்டும். மூக்கு சளிக்கு காப்பி ரைட்டு எழுதி வாங்கி வச்சுருக்கிறாயா, எச்ச துப்புறதுக்கு காப்பி ரைட்டு வாங்கி வச்சுருக்கிறாயா. எப்படியா நல்ல விஷயங்களை ஒருவன் எடுத்து மக்களுக்கு சொல்லணும். ஆமாம், அவன் காப்பி ரைட்டு வாங்கி வச்சுருக்கான், இதை போய் நான் சொன்னால் அவன் உக்காந்துட்டு பண்ணுவான். என் வீடியோ அப்படி தான், நான் நிறைய வீடியோ என்னுடைய வீடியோக்கள் காப்பிரைட் இருக்குது. எனக்கே நியூஸ் வருது, காப்பி ரைட்டாலாம் காசு அவன் வாங்கி துண்டான். கேவலமான பிச்சைக்கார எச்சா பசங்க போய் பீச்சில் எல்லாம் வாசிக்கும் போதெல்லாம் பிச்சை தானே எடுத்தீங்க, அதே மாதிரி போய் பிச்சை எடு. எவன் எவன்டையோ திருடி திருவள்ளுவர் அவருது இவருது அவருது இவருது எல்லாத்தையும் திருடி அதை புத்தகமாக போட்டு அது விற்கிறது இல்லை, அது கைலாங்கடைக்கு தான் போகுது. அப்புறம் எவனாவது கல்யாணத்தில் கச்சேரியில் பிறந்த நாளுக்கு புஸ்தகமாக கொடுக்குறான், படிக்க தெரியாதா? சி, மனுஷனுங்களாடா நீங்களாம்.